தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையிலிருந்து ஊரணிபுரம் வழியாக புதுக்கோட்டை சென்ற அரசு பேருந்து ஒரு சிறிய கிராமத்தில் நின்றது. அப்போது நிறைமாத கர்ப்பிணி பெண் ஒருவர் முகத்தில் சோகத்துடன் வயிற்று வலியால் வாடி மெதுவாக பேருந்தில் ஏறினார். பேருந்தின் அனைத்து சீட்டுகளும் நிரம்பியிருந்தன. வலியை தாங்க முடியாமல் அவர் அருகிலிருந்த இளம் பெண் பயணியிடம் மெதுவாக சென்று, அம்மாடி, வயிறு ரொம்ப வலிக்குது, நிக்க முடியலை, நீ இடம் கொடுத்தா நான் கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கொள்கிறேன் என்று கேட்டார். அந்த பெண் கையில் இருந்த மொபைலை பார்த்தபடியே கேட்காதது போல நடந்து கொண்டார். அடுத்ததாக கல்லூரி மாணவன் ஒருவரிடம் அவர் கேட்டார், மகனே, ரொம்ப வயிறு வலிக்குது, தயவு செய்து இடம் கொடுப்பியா? அவன் செல்போனில் சாட்டிங் செய்தபடி, அம்மா, நானே இப்பதான் ஏறி உட்கார்ந்தேன், இப்போ வந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, போமா என்று கோபமாகச் சொன்னான். பின் இன்னொரு பெண் பயணியிடம் சென்று எனக்கு என்னால நிக்க முடியல, இடம் தரும்படி கெஞ்சி கேட்டார். அவள் ஒரு நிமிடம் திரும்பி பார்த்து மீண்டும் மொபைலை நோக்கி விட்டாள். எந்த பதிலும் இல்லை. பின்னர் ஒரு கண்ணாடி அணிந்த ஆணிடம் சென்று இடம் கேட்டபோது, ஏம்மா, உங்களுக்கு இதுதான் வேலையா? போங்க, வேற ஆள பாருங்க, எனக்கு வேலை நிறைய இருக்கு என்று சிடுசிடுப்பாக கூறினார். பிறகு பள்ளி கல்லூரி மாணவர்களும் மற்ற பயணிகளும் யாரும் கவனிக்கவில்லை. எல்லோரும் தங்கள் மொபைல் உலகில் மூழ்கியிருந்தனர். அந்த சமயம் பேருந்தின் கடைசி சீட்டில் குரங்குடன் குரல் இவித்தை செய்து வாழ்க்கை நடத்தும் ஏழ்மையான முதியவர் ஒருவர் அவரின் மடியில் குரங்கை வைத்து அமர்ந்திருந்தார். அந்த குரங்கு கர்ப்பிணி பெண் அனைவரிடமும் கெஞ்சிய காட்சியை கவனித்துக் கொண்டிருந்தது. திடீரென குரங்கு மெதுவாக, தாத்தா, அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நாம எழுந்து அவருக்கு இடம் கொடுக்கலாமே என்று சொன்னது. அதற்கு அந்த முதியவர் கோபத்துடன், ஏய், உனக்கு வேற வேலை இல்லையா? நாமளே இப்பதான் உட்கார்ந்தோம், வாய மூடி இரு என்று திட்டினார். ஆனால் குரங்கு மனம் அமைதியாக இருக்கவில்லை. இல்லை, இது தவறு, அந்த அம்மா வலிதாங்க முடியாமல் இருக்காங்க, நான் போய் அவரை அழைத்து வருகிறேன் என்று சொல்லி முதியவரின் மடியிலிருந்து இறங்கி அந்த கர்ப்பிணி பெண்ணிடம் சென்று, அம்மா, யாரும் உங்களுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, என் தாத்தா இடம் கொடுப்பார், வாங்க என்று கையை நீட்டியது. பெண்ணின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. நன்றி, இந்த உதவியை மறக்க மாட்டேன். உங்களைப் போல இரக்கம் கொண்ட மனசு உள்ளவர் இந்த உலகத்துக்குள்ள இப்போதான் பாக்குறேன். நான் இப்போ கடவுளையே நேரில் பார்த்துட்டேன் என்று கண்ணீருடன் கர்ப்பிணி பெண் குரங்கிடம் கூறினார். குரங்கு அவரை அழைத்துச் சென்று முதியவரை நோக்கி, தாத்தா, எழுந்து நின்னுங்க, இந்த அம்மாவை உட்கார வைக்கணும் என்று வலியுறுத்தியது. மடியை விட்டுக் கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் முதியவர் கோபத்துடன் எழுந்தார். அந்த கர்ப்பிணி பெண் சீட்டில் அமர்ந்தார். பின்னர் முதியவர் நின்று கொண்டிருந்தார். உடனே குரங்கு அவரின் தோளில் ஏறிக்கொண்டு சிரித்தபடி, தாத்தா, இடம் கொடுக்க கூடாதுன்னு நீங்க தான் சொன்னீங்க, இப்போ என்னை தோள்ல ஏத்திக்கிட்டு நிற்கிறீங்க பாருங்க என்று நகைச்சுவையாகச் சொன்னது. பேருந்தில் சிலர் சிரித்தனர், சிலர் யோசித்தனர். ஆனால் அந்த நாள் அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு குரங்கின் இரக்கம் தான் பெரிய உதவியாக மாறியது. இந்த காட்சி யாருடைய மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல, ஒரு விழிப்புணர்வுக்காக மட்டுமே. நாம தினமும் பஸ் பயணத்தில் சந்திக்கக்கூடிய விஷயம்தான் இது. பஸ்ல போகும்போது வயதானவர்கள், கையில் குழந்தையுடன் வரும் தாய்மார்கள், முதியோர்கள், கர்ப்பிணி பெண்கள், இவர்களுக்கு பஸ்ல சீட்டுகள் எல்லாம் நிரம்பி இருந்தாலும் யாராவது இடம் கேட்டால் கொடுக்கவும், அப்படி கேட்காம இருந்தாலும் நீங்க.